அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் 244. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 02/09/2024 திங்கள். பிரான்சிஸ் ரியேட்டியில் உள்ள ஆயர் இல்லத்தில் மனையில் நோய்வாய்ப்பட்டிருந்த போது ஏழைகளின் தந்தை ஒரு பழைய ஆடை அணிந்திருந்தார். ஒரு நாள் அவர் தனக்கு ஒரு அங்கிக்கு தேவையான துணி இருக்குமா என்று பாருங்கள் என்றார். அவர் இவ்வளவு பணிவோடு கேட்டுவிட்ட துணியை எப்படி பெறுவது என்று மனத்தில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்தனர். அடுத்த நாள் விடியற்காலையில் அவர் துணிக்காக ஊருக்கு செல்ல வாசலுக்கு வந்தபோது அங்கே வீட்டு வாசலில் அவருடன் பேசுவதற்காக ஒரு மனிதன் அமர்ந்திருந்தார். அவர் அந்த சகோதரரை நோக்கி, ஆண்டவரின் அன்பிற்காக சகோதரரை, தயவு செய்து இந்த துணியை ஏற்றுக்கொள்ளுங்கள். 6 அங்கிகளுக்கு போதுமானதாக இருக்கும். ஒன்றை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். மீதமுள்ளதை என் அருள் வாழ்வின் நன்மைக்காக நீங்கள் விரும்பியபடி விநியோகிக்கலாம் என்றார். சகோதரர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தவராய் சகோதரர் பிரான்சிஸிடம் திரும்பி வந்து விண்ணகத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த கொடையை பற்றி அறிவித்தார். நமது தந்தை, துணிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் இந்த மனிதன் என் தேவையை நிறைவேற்றவே அனுப்பப்பட்டுள்ளார். அவருக்கு நன்றி உரித்தாகுக, ஏனெனில் அவர் ஒருவரே நம்மை பற்றி அக்கறை கொண்டவராக தெரிகிறார் என்றார். கடவுள் நம்முடைய தேவைகளை அறிந்து அவ்வப்போது மனிதர்களை அனுப்பிக்கொண்டே இருக்கிறார் என்பது அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. அரு குலத்து உகுத்தும் அகல் வயல் பொழிந்தும், அருகுலத்து உகுத்தும் அகல் வயல் பொழிந்தும், உறும் இடத்து உதவாது உவர்நிலம் ஊட்டியும், வரையா மரபின் மாறி போல கடஅ யானை கழல்கால் பேகன் கொடை மடம் படுதல் அல்லது படை மடம் படார் பிறர் படை மயக்கு ஊரினே என்பது புறநானூறு 142 சொல்லுகிறது. மழை இருக்கிறதே, அது காய்ந்து போன குளத்திலும் பெய்யும், வறண்டு வெடித்து கிடக்கின்ற வயலிலும் பெய்யும். சில சமயங்களில் தேவைப்படும் இடங்களில் பெய்யாமல் உழவுக்கு பயன்படாத உவர்நிலத்தில் பெய்து வீணாகியும் போகும். மழையின் போக்குக்கு வரைமுறை கிடையாது, இன்னார் இனியர் என்ற கணக்கு கிடையாது. அதை போலத்தான் இந்த பேகன் வேண்டியவர்களுக்கு கொடுப்பான், வேண்டாதவர்களுக்கும் கொடுப்பான், பயன்படுமா என்று பார்த்தும் கொடுப்பான், மயிலுக்கு கொடுத்தது போல வீணாகவும் கொடுப்பான். அதனால் அவனை கொடைமடையன் என்று சொல்லலாம். அவன் கொடை மடையனே தவிர படை மடையன் அல்லன். போர் என்று வரும்போது இன்னாரையும் இனியாரையும் அவனால் வேறுபடுத்தி அறிய முடியும். எதிர்த்து நின்றவர்களை வெட்டுவான், தஞ்சமென்று வந்தவர்களை தழுவுவான். தகுதி தெரிந்து சண்டையிட வேண்டும் என்ற அறம் தெரிந்தவன் அவன். அசிசியாரும் அவருடைய தந்தை போலத்தான்.